காலியாக போன vicks டப்பாவை தூக்கி போடாமல் சூப்பராக ஒரு கிராஃப்ட் செய்யலாமா? இந்த கிராஃப்டோட அவுட்கம் பார்த்தீங்கன்னா நீங்களே சர்ப்ரைஸ் ஆகிடுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். vicks டப்பாலையா இது செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஷாக் ஆகிற அளவு இருக்கும். ஓவர் பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. இதோட அவுட்கம் பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள் இது சூப்பராக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஒரு vicks டப்பா எடுத்துக்கோங்க. அந்த vicks டப்பாவை பேப்பரால் கவர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சைடில் கவர் பண்ணியாச்சா? இப்போ சென்டரில் கவர் பண்ணுறதுக்கு ஒரு சர்க்கிள் ஷேப் வரைஞ்சி அதுலேயும் கம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேப்பர் எடுத்து அதில் ஹார்ட் ஷேப் வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எதுக்காக பேப்பரில் கட் பண்ணி எடுக்கிறோன்னா, டேரெக்டாக நீங்கள் தர்மக்கோலில் வரைஞ்சிங்கன்னா அது வந்து கரெக்டாக வராமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு பேப்பரில் வரைஞ்சி வரைஞ்சிங்கன்னா அது கரெக்டாக வரும். நான் வச்சுருக்க தர்மாக்கோல் பார்த்தீங்கன்னா, நான் ஏதோ ஒரு பொருள் வாங்கினேன், அது கூட வந்த தர்மாக்கோல். இன்கேஸ் நீங்கள் வந்து கடையில் வாங்கின தர்மாக்கோல் வச்சுருக்கீங்கன்னா அது வந்து ரொம்ப தின்னாக இருக்கும். ஸோ ரெண்டு ஹார்ட்டாக வரைஞ்சி எடுத்து ரெண்டு ஹார்ட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு ஹார்ட்டாக வரைஞ்சி அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் அதில் உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் அடிச்சுக்கோங்க. ஹார்ட்னாலே இப்போவும் ரெட் கலர் இல்லையா? ஸோ நான் ரெட் கலர் அடிச்சுக்கிட்டேன். இல்லை நீங்கள் கலர் அடிக்க வேணாம்னு நினச்சாலும் ஒயிட்லேயுமே இது ரொம்ப அழகாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து அந்த vicks டப்பாவில் நடுவில் வந்து ஒரு ஹார்ட் ஷேப் வரைஞ்சிக்கிட்டு டபுள் சைட் டேப் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். டபுள் சைட் டேப்பும் வச்சு ஃபிக்ஸ் பண்ணலாம், இல்லை கம்மும் வச்சு ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஹார்ட்டை நான் வந்து டபுள் சைட் டேப் வாங்கி செகண்ட் ஹார்ட்டை நான் கம்மாலேயும் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் உங்களுக்கு என்ன குவாட்ஸ் வேணுமோ அதை நீங்கள் எழுதிக்கலாம். இது நீங்கள் ஹோம் டெக்கராகவும் வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரெண்டுக்கும் கிஃப்ட் பண்ணலாம். இப்போ சொல்லுங்கள், இது நீங்கள் vicks டப்பாவில் தான் செஞ்சேன்னு சொன்னால் யார் நம்புவா?